பொட்டு அம்மன் திரைப்படத்தில் துர்கா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ரோஜா அவர்கள். பிரதாப் கதாபாத்திரத்தில் ரோஜாவின் கணவனாக நடிகர் வேணு அவர்கள். கங்கா கதாபாத்திரத்தில் ரோஜாவின் தோழியாக நடிகை சுவலட்சுமி அவர்கள். மந்திரவாதி கதாபாத்திரத்தில் வில்லனாக நடிகர் சுரேஷ் கண்ணா அவர்கள். நவநீதம்மாள் கதாபாத்திரத்தில் பூக்காரியாக நடிகை KR Vijaya அம்மா அவர்கள். கோடாங்கி கதாபாத்திரத்தில் நடிகர் தியாகு அவர்கள். சிட்டி கதாபாத்திரத்தில் சலவைக்காரியாக நடிகை ரம்யாஸ்ரீ அவர்கள். ரம்யாஸ்ரீயின் கணவனாக நடிகர் பயில்வான் ரங்கநாதன் ஐயா அவர்கள். சுவலட்சுமியின் அம்மாவாக நடிகை டப்பிங் ஜானகி அவர்கள். பொட்டு அம்மனாக நடிகை ஹேமலதா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் மணிவண்ணன் ஐயா அவர்கள். மந்திரவாதியின் அசிஸ்டண்டாக மறைந்த நடிகர் குள்ளமணி அவர்கள். இந்த படத்தில் உள்ள மந்திரவாதியை பார்த்து யாரெல்லாம் பயந்துருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for.